ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட மார்க் எழுதின சுவிசேஷம் பதிமூணாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். என் நாமத்து நிமித்தம் எல்லாராலும் பகைக்கப்படுவீர்கள், முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான். ஆம் தேவஜனமே, நாம் கர்த்தரை ஏற்றுக்கொள்ளும் பொழுது எல்லாரும் நம்மை பகைக்கத்தான் செய்வார்கள். உலகத்திற்கு ஒத்த வேஷம் போட்டு கொண்டிருக்கும் பொழுது, ஒரு சினிமாவுக்கு செல்லும் பொழுது, புறஜாதி வணக்கங்களை நாம் ஏறெடுக்கும் பொழுது, இதோ தேவையில்லாத அசிங்கமான தீய பழக்க வழக்கங்களிலே ஈடுபடும் பொழுது, அமைதியா இருக்கிற இந்த உலகம், அமைதியா இருக்கிற இந்த உலக ஜனங்கள், நம்மோடு கூட உறவு வைத்துக் கொள்ளுகிற ஜனங்கள் ஆண்டவரை தேடி செல்லும் பொழுது, கர்த்தரை தேடி செல்லும் பொழுது, இந்த வேதத்தை கையில் எடுக்கும் பொழுது, இதோ தேவனுக்காக ஊழியம் செய்யும் பொழுது எல்லாரும் நம்மை பகைக்கத்தான் செய்வார்கள். பகைக்கிற பொழுது எல்லாரும் நம்மை பகைக்கிறார்களே, எல்லாரும் நம்மை விட்டு விட்டு போகிறார்களே என்று சொல்லி நாம் கலங்க கூடாது. இதோ மனிதர்கள் நமக்கு ஜீவனை கொடுப்பது கிடையாது. நம்மை விட்டு விலகி போகிறவர்கள் நம்முடைய ஆத்துமாவை பரலோகத்திலே சேர்ப்பவர்கள் அல்ல என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுகிறவர்களாய் இருக்க வேண்டும். நாம் யாருக்கு பயப்பட வேண்டும்? தேவனுக்கு பயப்படுகிறவர்களாய் நாம் இருக்கிறபடினாலே கூட யார் நம்மை பகைத்தாலும் நாம் தேவனுடைய வழியில் நிற்கும் பொழுது, தேவனுடைய காரியத்தில் நாம் நிற்கும் பொழுது, தேவனுடைய சமூகத்தில் நாம் நிற்கும் பொழுது அவருக்கு நாம் பயப்பட வேண்டுமே ஒழிய, மற்றவர்கள் நம்மை புறந்தள்ளுகிறார்கள், மற்றவர்கள் நம்மை குறித்து தவறாக பேசுகிறார்கள் இந்த வேதத்தை எடுத்ததினால் என்று சொல்லி இதோ நாம் அநேக தேவனை விட்டு விலகாதபடிக்கு உறுதியாய் அவரை பற்றி கொண்டிருங்கள். காலம் சமீபமாய் இருக்கிறது. தேவனுடைய வேலையை செய்கிற ஜனங்களே, உலகம் உங்களை பகைத்ததென்றால் உங்களை பகைக்கிறதற்கு முன்பாக அவரை பகைத்தது என்பதை நீங்கள் அறிந்திருக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். எனவே தேவ ஜனமே, இதோ உலகத்தின் உறவுகள் நம்மை விட்டு போகிறபடியினாலே நாம் ஆராதிக்கிற தேவன் ஜீவன் இல்லாதவர் அல்ல. உலகத்தின் ஜனங்கள் நம்மை விட்டு விட்டு போகிறதுனாலே, உலகத்தின் மேன்மையை நாம் அனுபவிக்காமல் இருப்பதினாலே இந்த வேதம் இதோ அஞ்ஞானிகளுடைய புத்தகம் அல்ல. இந்த வேதம் உயிருள்ளது. இம்மைக்காக மாத்திரம் அல்ல, மறுமைக்கும் நமக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிறதா இருக்கிறது. நாம் ஆராதிக்கிற தேவன் பரலோக தகப்பனாய் இருக்கிறார். இந்த உலகத்தின் தகப்பன் மாத்திரம் அல்ல, இந்த உலகத்திற்கும் இதற்கு பின்வரும் ஒரு உலகத்திற்கும் அவரே தகப்பனாய் இருக்கிறபடினாலே யாரை குறித்தும் எதை குறித்தும் கவலைப்படாதிருங்கள். மனதிலே சஞ்சலங்களை வைக்காதிருங்கள். வேதத்தை பின்பற்றுங்கள். இதோ தேவ வசனம் உங்களை என்ன வேலை செய்ய சொல்லுகிறதோ அந்த வேலையை செய்யுங்கள். நிச்சயம் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன். ஸ்தோத்திரம்.
எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக முடிவு பரியந்த நிலை நிற்கிறவர்களாய் நாங்கள் இருக்க எங்களுக்கு கிருபை கொடுங்க. மனுஷனை பார்த்தோ மற்ற ஜனங்களை பார்த்தோ ஊழியர்களை பார்த்தோ நாங்கள் உம்மை விட்டு விலகாதபடிக்கு ஆண்டவரே உம்மை இறுக பிடித்து கொள்ள கிருபையை எங்களுக்கு இந்த நாளிலே கொடுக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. Hallelujah.